இது பார்த்தீங்கன்னா நான் மரத்துலேருந்து இன்றைக்கி காலையில் பறிச்சுட்டு வந்தேன். பறிச்சுட்டு வந்த கலர் இதுதான். இதுதான் கலர். ஆக்சுவலாக என்னென்னா நான் உங்களுக்கு என்ன பண்ண லைவாக நினைச்ச போகிறேன்னா எப்போவுமே சாப்பிட்டு காமிக்கிற மாதிரி நினைச்ச போகிறேன், சாப்பிட்டு காமிக்க போகிறேன். எனக்கு கொண்டாமா அந்த இதை கொண்டா. இது பார்த்தீங்கன்னா நான் மரத்துலேருந்து இன்றைக்கி காலையில் பறிச்சுட்டு வந்தேன். பறிச்சுட்டு வந்த கலர் இதுதான். இதுதான் கலர். சரியா? இது பார்த்தீங்கன்னா இந்த சோளை வந்து ஒன்று ஒன்று இவ்வளோ சைஸில் இருக்கும். சரியா? இவ்வளோ சைஸில் இருக்கும். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுதான் ஒரிஜினல். மிஞ்சி மிஞ்சி போனால் இதில் எத்தனை சோளம் இருக்கும் அப்படின்னா ஒரு 30லேருந்து 35 சோளம் இருக்கும். அவ்வளோதான் இருக்கும். கடுமையான டேஸ்ட்டு. உங்களுக்கு வந்து நம்ம ஊர் மண் Tirunelveli மண் பயங்கர சூடுப்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா சூடு தான். சூட்டில் பழம் வருதா? வருது. வியட்நாமில் உள்ள பழம் அங்கே வருது, கேரளாவில் உள்ள பழம் வரும். வராதுன்னு ஒன்று கிடையவே கிடையாது. சரியா? அதனால் என்ன செய்யலாம், நீங்கள் வந்தீங்கன்னா எங்கள் மரத்தையும் பார்த்துட்டு நீங்கள் இந்த ஆரஞ்சு கலர், ரெட் கலர், இந்த ரெட் கலர் பழாவை நீங்கள் என்ன செய்யலாம், இயற்கை நர்சரிலேருந்து வாங்கிட்டு போகலாம். இந்த வீடியோவை நான் என்ன போகிறேன், யூடியூப்லேயும் போடுவேன். நான் யூடியூப்பில் போடும்போது உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் என்ன செஞ்சுருங்க, அந்த கீழே உள்ள நம்பரில் நீங்கள் என்ன செய்யலாம், கான்டாக்ட் பண்ணி இயற்கை நர்சரி அணுகுங்க. விவசாயம் பண்ணுங்க. விவசாயம் பண்ணாமல் என்ன செஞ்சிடாதீங்க, விட்டுறாதீங்க. நன்றி.